வணக்கங்க. நம்ம Aathiran Market Placeல இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு லோ பட்ஜெட்டில் அதுவுமே கட் ரோடு நல்லா பக்காவான தார் ரோடு பேஸில் இருக்க தோட்டம் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதனுடைய பரப்பளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு 6 ஏக்கர் 66 சென்ட்டுங்க. நல்லா பர்ஃபெக்டாக கட் ரோடுங்க. ஃபஸ்ட்டு வந்து மண் ரோடாக இருந்து இப்போ மெட்டல் போட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 400 அடிக்கு மேலே தார் ரோடு பேஸே வந்துடுது. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து நமக்கு கரூர் மாவட்டங்க. கரூர் மாவட்டத்தில் நமக்கு கண்ணைவாடின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அங்கேருந்து வந்தீங்கன்னா அந்த மெயின் NHலேருந்து ஒரு 4 கிலோமீட்டருங்க. மூலனூருக்கு பக்கம் இன்னும் சொல்ல போனால் மூலனூர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர், வெள்ளகோயிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டருங்க. வெறுங்காடு தான். பட் இந்த காட்டிலையும் போர் போட்டு தண்ணி ஆயிருக்குதுங்க. நம்ம ஒரு சர்வீஸ்லாம் வாங்கி ரெடி பண்ணோம்னா பக்கமான தோட்டம் பண்ணலாம். ஏன்னா பக்கத்தில் எல்லாமே நல்லா தோட்டம் பண்ணியிருக்காங்க. உள்ளே எப்படி இருக்குங்கிறது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வீடியோக்களை பார்த்துடலாம் வாங்க. தோட்டத்தோட மொத்த பரப்பளவுமே உள்ள வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. நல்லா பர்ஃபெக்டாகவே இருக்குங்க. நல்லா சச்சதரமாக ஒரு ஸ்கொயராக எதிர்பார்க்குறவங்களுக்கு பக்காவாக தார் ரோடு பேஸ்லையுமே வந்துடுதுங்க. அதே மாதிரி இந்த தோட்டத்தில் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் ஒன்று ஓட்டியிருக்காங்க. இப்போ அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ரஸர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த செம்பரியாடு மேய்க்கிறது அதிகமாக இருக்கும். வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. வாங்கி தோட்டம் பண்ணுறனால இந்த ஏரியாலேயும் ரீசனபிளாக தண்ணியாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு 3 ஏக்கரா தோட்டம் பண்ணிட்டு இன்னொரு 3 ஏக்கரால ஆடு வளர்ப்பு அந்த மாதிரி என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா பக்கத்தில் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதனோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தாங்க சொல்கிறாங்க.
ஒரு ஏக்கர் 24 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க.
ஏன்னா பக்கத்தில் இன்றைக்கி தோட்டமாக இருக்கிறதெல்லாம் 25 லட்சத்துக்கு மேலேயே போகுதுங்க. இதை நம்ம வாங்கினோம்னாலும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்தமே லைன் கிராசிங் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ணி 2 பேர் ஷேர் பண்ணி வைக்கிறனால வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.